இந்த பொண்ணு சில மாரி வேஷம் போட்டுக்கிட்டு பார்க்கில் நின்றுட்டு இருப்பா. அங்கே வந்த ஒரு பொண்ணு இவ வச்சிருந்த கூடையில கொஞ்சம் அமௌண்ட்டை போட்டுட்டு ஒரு ஜூஸை குடிப்பா. அதை குடிக்காதுன்னு சொல்லிட்டு இவ வச்சிருந்த ஜூஸ் எடுத்து கொடுப்பா. ஏன்னா அதுல விஷம் கலந்துருக்கு, உன்னுடைய லவ்வர் உன்னுடைய பணத்துக்காக ஆசைப்பட்டு விஷம் கலந்துருக்கான், நீ இந்த ஜூஸை குடிச்சிட்டு மயக்கம் வர மாதிரி நடிக்க சொல்லுவா. இவளும் அந்த மாதிரி பண்ணோன்னா அவங்க வந்து இவளை தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போன அடுத்த செகண்டே இந்த பொண்ணு இவளோட வேஷத்தெல்லாம் கலைச்சிட்டு இவளோட வீட்டில் ஒர்க் பண்ற ஒரு பொண்ணு மாதிரி இவளோட வீட்டுக்கு போயிடுவா. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்த உடனே இவ போய் நீங்க என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்கும் போது இவ நீ யார் புதுசா இருக்குன்னு சொல்லி கேட்பா. நான் புதுசா வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்கேன்னு சொல்லிடுவா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசுறத இவங்களுக்கே தெரியாம அவ வீடியோ எடுத்துருவா. வீடியோலாம் எடுத்து முடிச்ச பிறகு இவங்க சொன்ன மாதிரியே அவங்களுக்கு தேவையான ஜூஸை அவ எடுத்துட்டு வந்து கொடுத்துருவா. அவங்களும் எடுத்துட்ட பிறகு அங்கிருந்து கிளம்பிடுவா. ஆனா இந்த பொண்ணு அவங்க குடிக்கிற ஜூஸ்ல அவங்களுக்கே தெரியாம மயக்க மருந்து கலந்துருப்பா. அதை குடிக்கிறாங்களான்னு செக் பண்றதுக்காக அங்கேயே நின்னு இருப்பா. இந்த பொண்ணு நாங்க ரெண்டு பேரும் தனியா பேசணும், நீ இங்க இருக்காதுன்னு சொல்லி அந்த பொண்ணு அமுச்சு விட்டுறாங்க. அந்த பொண்ணு அங்கிருந்து கிளம்பிடுறா. இந்த பொண்ணு போன அடுத்த செகண்டே அந்த வீட்டுல இருக்கிற எல்லா பணமும் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் செக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இவனுக்கு அந்த வீட்டுல இருந்து நிறைய லாட்டரி சீட்டு கிடைக்குது. அது இந்த பொண்ணுகிட்ட காமிக்கும் போது இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, வேற ஏதாவது இருக்குதான்னு சொல்லி தேட சொல்லிடுறா. இவளும் தேடிட்டு இருக்கும்போது கடைசியா அவளுக்கு ஒரு ஐபேடு கிடைக்குது. இந்த ஐபேடு எடுத்த பக்கத்துல கீழே ஒரு டிரா இருக்கு. அதை ஓபன் பண்ணா உள்ள ஒரு பாக்ஸ் இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து ஓபன் பண்ணலாம்னு பார்க்கும்போது இந்த பொண்ணு அங்க வந்துடுறா. இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரே ஆச்சரியம், நம்ம தான் மயக்க மருந்து கலந்தோம்லாம் எப்படா அவ இங்க வந்தான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இவ அந்த பொண்ணுகிட்ட அந்த ஜூஸ்ல மயக்க மருந்து கலந்தியா இல்லையான்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கான். இந்த பொண்ணு ஒன்னும் தெரியாத மாதிரி ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கீங்க, ஆமா நீ ஏன் வீட்டுல என்ன பண்றீங்கன்னு சொல்லி கேட்கறா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணோட லவர் நீ பார்க்ல ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கும் போது மயக்கம் போட்டுட்ட, நாங்க ரெண்டு பேரும் தான் உன்னை தூக்கிட்டு வந்து வீட்டுல போட்டோம்னு சொல்றா. அதுக்கு இந்த பொண்ணு சரி நான் மயக்கம் போட்டு ஹாஸ்பிட்டல்ல தானே கூட்டிட்டு போயிருக்கணும், எதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, சரி வீட்டுல என்ன தேடுறீங்கன்னு சொல்லி கேட்கறா. அந்த நேரம் பார்த்து கரெக்டா இந்த பொண்ணு வந்தாரா. சரி நீங்க கையில வச்சிருக்க பாக்ஸ்ல என்ன இருக்கு அதை ஓபன் பண்ண சொல்றா. அவனும் ஓபன் பண்ணா அது ஃபுல்லா பணம் இருக்கு. இவனும் இந்த பொண்ணு இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கூட சண்டைக்கு போறாங்க. அந்த நேரம் பார்த்து ரெண்டு பேத்துக்குமே நெஞ்சு வலிக்குது, மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இந்த பொண்ணு அவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும் போது அவங்க குடிச்ச ஜூஸ்ல நான் மயக்க மருந்து கலந்துருக்குன்னு இவ சொல்றா. இவளும் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போலீஸுக்கு கால் பண்ணிடுறாங்க. போலீஸும் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க.